ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். இப்போது அதே நல்லவர் தான், புரிஞ்சுதா உங்களுக்கு? கெட்டவரெல்லாம் கிடையாது, நல்லவர் தான். ஆனால் அவர் பணத்தை எப்படி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு மிகப்பெரிய வியாபாரி இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய ரொம்ப வசதியாக ஒரு ஊரில் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு வியாபாரியாக அவர் இருக்கார். அவருக்கு ஒரே ஒரு மகன். அந்த மகன் வந்து கல்லூரியில் படிச்சிட்ருக்காரு. அவர் கூட இன்னொரு பையனும் படிச்சிட்ருக்காரு. அப்போது ஒரு நாள் வந்து பிரின்ஸிபல் ரூம்லேருந்து அந்த பையனை கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. அந்த நண்பரை, இந்த பணக்காரருடைய மகனுடைய நண்பரை கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. அவர் வந்து பிரின்ஸிபல் ரூமுக்கு போகிறேன்னு போனவர் அதுக்கப்புறம் வரவே இல்லை கிளாஸுக்கு. அப்புறம் 2-3 நாள் ஆகியும் அவர் காலேஜ் பக்கமே வரலை. அப்போ இந்த பையன் வந்து, இந்த பையனுக்கு என்னென்னா, அவர் வந்து நிறைய நல்லா படிக்கிற பையன். அதனால் நிறைய விஷயங்களை இந்த பணக்காரருடைய பையனுக்கு சொல்லிக் கொடுப்பார். அதனால் இப்போ இவருக்கு தேவைப்பட்டுறாரு, அந்த பையனை காணுமேன்னு சொல்லிட்டு அவர் தேடி போய் அவர் எங்கே இருக்காரோ பார்த்து ஏன் காலேஜுக்கு வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், இந்த மாதிரி ஃபீஸ் கட்டாததுனால பிரின்ஸிபல் வந்து என்னை ஃபீஸ் கட்டிட்டு காலேஜுக்கு வர சொல்லிட்டாரு, எங்கள் வீட்டில் இப்போ ஃபீஸ் கட்டுற நிலமை இல்லை, அதனால நான் வரலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இவர் சொல்கிறாரு, அப்படியா பரவாயில்ல வா, எங்கள் அப்பா கிட்ட சொல்லி நான் உனக்கு ஃபீஸ் கட்ட சொல்கிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். கூட்டிகிட்டு போய் அவங்க கடைக்கு போகிறாங்க. அங்கே அவங்க அப்பா இருக்கார், கல்லாப்பட்டியில் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட இந்த மாதிரி இவர் வந்து என் ஃப்ரெண்டு காலேஜ் பண்ணிட்டு இவருக்கு ஃபீஸ் கட்டாததுனால காலேஜ்லேருந்து வெளியே அனுப்பிட்டாங்க, அவருக்கு கொஞ்சம் ஃபீஸ் கட்டிடுங்கப்பா, அவர் வந்து எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கார் காலேஜில், எனக்கு தேவையான புரியாத பாடத்தில் புரியாத விஷயங்களையெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு, நீங்கள் வந்து அவருக்கு ஃபீஸ் கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவங்க அப்பா என்ன செய்கிறாருன்னா, ஒரு லெட்ரு எழுதி அந்த வியாபாரிகள் சங்கத்துக்கு அந்த லெட்டரை கொண்டு போய் கொடுங்க, அப்போது அவங்க உங்களுக்கு தேவையான ஹெல்ப் செய்வாங்க அப்படின்னு சொன்னதும் இவங்க 2 பேரும் அங்கே போகிறாங்க. போனதும் அந்த சங்கத்தில் அந்த லெட்டரை பார்த்துட்டு அந்த நிர்வாகிகள் வந்து இவருக்கு வந்து இது அந்த படித்து முடியிற வரைக்கும் தேவையான பணத்தில் அரைவாசி பணத்தை நாங்கள் கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகேங்களா? அப்போது இந்த பையனுக்கு ஒரே இதாகிடுது, என்னங்க அரைவாசி மட்டும் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா அடுத்த மிச்ச இதுக்கு என்ன பண்ணுறது, இன்னொரு வருஷமோ 2 வருஷமோ படிப்புக்கு என்ன பண்ண முடியும், அதையும் சேர்த்தி கட்டிடுங்க, நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் அவங்க அப்பா வியாபாரிகள் சங்கத்தில் இருக்கனால அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தம்பி எங்களுக்கு வந்து ஒரு லிமிட் இருக்குது, இவங்களுக்கு இவ்வளோ தான் ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லி உங்கள் அப்பா கிட்டேருந்து இவங்க லெட்டர் கொண்டு வந்ததுனால தான் நாங்கள் இவ்வளோவே பண்ணுறோம், ஆனால் இன்னும் இதுக்கு மேலே பண்ண முடியாது, நாங்கள் வேணால் அந்த ஊரில் இருக்கிற ஒரு பணக்காரருக்கு நாங்கள் ஒரு கடிதம் கொடுக்குறோம், அது கொண்டு போய் அவர்கிட்ட கொடுங்க, அவர் எதாவது செஞ்சால் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அங்கே போகிறாங்க. அவர் நான் ஒத்துக்கிட்டாரு, மிச்சம் இருக்க செலவு படிப்பு செலவுக்கு நான் தர்றேன், அது போக வேறு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் என்னையே வந்து நேரில் பார்த்து கேளுங்க தம்பி, உங்கள் அப்பாக்காக நான் இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த விஷயம் முடிஞ்சிடுச்சு.
அதுக்கப்புறம் அவர் அதை வாங்கிட்டு கல்லூரியில் கட்டிட்டு சேர்ந்துட்டு எப்பவும் போல் அவங்களுக்கு தேவையான படிப்பு சொல்லி கொடுக்கறது, இவரும் அவரும் ஃப்ரெண்டாக இருக்கிறது, எல்லாம் நல்லபடியாக நடக்குது. ஆனால் இந்த வியாபாரியோட மகனுக்கு சந்தேகம், என்ன எவ்வளோ பெரிய பணக்காரர் எங்கள் அப்பா, இந்த ஊருக்கே தெரிஞ்ச மிகப்பெரிய ஒரு வியாபாரி, அவர் பல பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்கிறாரு, வியாபாரிகள் சங்கத்துக்கெல்லாம் நிறைய பணம் கொடுக்குறாரு, அப்படி பண்ணுற அப்பா ஏன் வந்து என்னோட நண்பன், எனக்கு உதவி செய்கிற ஒரு நண்பனுக்கு அது கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மனசில் அது உறுத்தலாகவே இருக்குது. அப்போ வந்து அவங்க அப்பாட்ட கேட்குறாரு, ஏன் வந்து நீங்கள் எனக்கு ஏன் அந்த பையனுக்கு ஃபீஸ் கட்டலை, நீங்களே கட்டியிருக்கலாம் இல்லையாப்பா, உங்களால் முடியும்ல, நமக்கு எவ்வளோ வசதி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, ஆமாம் வசதி இருக்குது, நான் மிகப்பெரிய வியாபாரி தான், நிறைய கொள்முதல் பண்ணுறேன், எனக்கு நிறையா லாபம் வருது, உன்னை நான் நல்லபடியாக வச்சுருக்கேன், குடும்பத்தை நல்லபடியாக வச்சுருக்கேன், நானும் சந்தோஷமாக இருக்கேன், எல்லாம் ஓகே. ஆனால் இந்த வியாபாரத்தில் நான் வந்து வெறும் அந்த வியாபாரம் பண்ணி அந்த லாபத்தை எடுத்து அதை மட்டும்தான் செலவு பண்ணக்கூடிய ஒரு ஆள் தானோ தவிர இந்த சொத்தை வந்து அழிக்கிறதுக்கான உரிமை எனக்கு கிடையாது. இது வந்து என்னுடைய தாத்தாவுடைய தொழில், அவர் ஆரம்பித்த தொழில், அவர் மிக லாபகரமாக அந்த தொழிலை நடத்தி அதை வந்து அவர் மகனுக்கு கொடுத்துட்டு போனார் எங்கள் அப்பாவுக்கு. அவர் வந்து இது வரைக்கும் நல்ல லாபகரமாக நடத்தி என்கிட்ட கொடுத்தாரு. அப்போ கொடுக்குறப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, இது வந்து உன்னுடைய தொழில், இது வந்து உன்னோட வியாபாரம், நீ வியாபாரம் செஞ்சு லாபம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு இடம் மட்டும்தான் உன்னோடது. ஆனால் தொழில் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்துடையது, அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு இதை கொடுத்துட்டு போகணும். அதுவும் எப்படி கொடுக்கணும், ஒரு லாபம், அதாவது அங்கிருந்த அவர் போட்ட முதல்ல அவர் எடுத்துட்டார், அந்த பணத்தை போட்டார், அதை எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அவருடைய உழைப்பும் அவருடைய நேரத்தையும் அதில் செலவு பண்ணி அதை இவ்வளோ விருத்தி பண்ணியிருக்காரு. அதே போல் அவர் எப்படி கொடுத்தாரோ அதிலிருந்த லாபத்தையும் நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய உழைப்பு என்னுடைய நேரத்தை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். அப்போ நீ வந்து உன்னோட லாபத்தை மட்டும்தான் எடுத்துக்கணுமோ தவிர இந்த உழைப்பு உன்னோட நேரமும் உன்னுடைய உழைப்பையும் போட்டு அந்த தொழிலை விருத்தியாக்கி உன்னுடைய மகனுக்கு கொடுக்கணும். அதே போல் அவன் அவன் லாபத்தை மட்டும்தான் எடுத்துக்கணும், அவன் அவன் மகனுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி வழி வழியாக சந்ததி சந்ததியாக அது போயிட்டே இருக்கும். நமக்கு யாருக்கும் அந்த தொழிலை அழிக்கிறதுக்கான எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இதுதான் வியாபார தந்திரம், வியாபார உத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதாவது அவங்க போட்ட பணத்தையும் எடுத்துடணும், அதில் போட்ட அளவுக்கான வட்டியையும் எடுத்துடணும், அது போக அவங்களுடைய லாபத்தையும் எடுத்ததையும் போக ஒரு ஸ்தாபனம் அப்படியே விருத்தியாக இருக்கணும். அதை வந்து அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு கொடுக்கணும். இதுதான் வியாபாரம் பண்ணுறது. சும்மா எடுத்து எவ்வளோ வேணால் இறைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் முடியாது. நான் வந்து என்னோட லாபத்தில் இவ்வளவு சதவீதம் இந்த மாதிரி உதவிகள் செய்யறதுக்குன்னு வச்சுருக்கேன், அதை வந்து நான் வியாபாரிகள் சங்கத்துக்கிட்ட கொடுத்துருவேன். அந்த பணத்தை வருடா வருடம் நான் இவ்வளோ பர்சன்டேஜ் அவங்களுக்கு கொடுத்துருவேன். அவங்க வந்து முடிவெடுத்து செலவு பண்ணுவாங்க, யாருக்கு கொடுக்கணும், அவங்க அவங்க யார், அந்த குடும்பத்துக்கு நம்ம கொடுக்கறது உபயோகமாக இருக்குமா, அவங்க கரெக்டாக அதை செலவு பண்ணுவாங்களா இல்லை வெட்டியாக பண்ணுவாங்களா அப்படிங்கிற விஷயங்களை எல்லாமே பார்த்து, அதே போல் யார் யாருக்கு எவ்வளவு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பார்த்து செய்வாங்க. அதனால தான் நாங்கள் சங்கம்னு ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கு நம்ம கொடுத்துட்டா அவங்க செஞ்சுருவாங்க. நான் வந்து அதுக்கு மேலே அந்த பர்சன்டேஜுக்கு மேலே நான் செய்ய மாட்டேன். அது வந்து தர்மமாகவே இருந்தால் கூட அந்த தர்மத்தையும் இவ்வளவு தான் செய்யணும்னு ஒரு வியாபாரிக்கு அளவுகோல் இருக்குது. நான் தர்மவான் கிடையாது. இப்போ காமராஜர் இந்த அப்படின்னு எல்லாமே எடுத்து கொடுக்குறாரு இல்லையா, அப்படி கொடுக்குற ஒரு ஆள் கிடையாது. நான் வந்து இவ்வளவு தான் கொடுப்பேன் அப்படின்னு, நான் நல்லவன் தான், நான் கெட்டவன்லாம் இல்லை, நல்ல ஆள் தான், மனசாட்சி இருக்கிற ஆள் தான், தர்மம் பண்ணணும்னு நினைக்கிற ஆள் தான். ஆனாலும் நான் இவ்வளவு தான் கொடுப்பேன். ஏன்னா வியாபாரினா அப்படி தான் இருக்கணும். ஏன்னா அவங்க வியாபாரம் தான் பண்ணுறாங்க, அவங்க தர்மம் பண்ணுறதில்ல. நல்லவனான ஒரு வியாபாரி. அதனால் என்னோடய பர்சன்டேஜ் இருக்குது, இவ்வளோ தான் நான் பண்ணணும்னு வச்சுருக்கேன், அதை வந்து என்னுடைய சங்கம் பண்ணுது, அதை தான் நான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த மகனுக்கு வந்து தர்மம்னா என்ன அப்படிங்கிறதும் என்னன்னு புரியுது, வியாபாரம் அப்படின்னாலும் என்னன்னு புரியுது. ஓகேங்களா? இந்த வியாபாரிகள் தான் பணத்தின் மேலேயே குறியாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தான் இப்படி எழுதி வச்சுக்கணும். அதாவது எனக்கு நான் பணக்காரன், ஏன்னா எந்த நேரத்திலும் மறந்தும் கூட அவங்க பணத்திலிருந்து ஒரு பைசா கூட அவங்க தொலைக்க மாட்டாங்க. அதனால் அவங்க வந்து டெய்லியும் உட்காந்து நான் பணக்காரன், எனக்கு பணம் வரும், நான் என் பணத்தை ஒரு பைசா கூட நான் வெட்டியாக செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க உருவேற்றி உருவேற்றி உருவேத்துனாதான் அவங்க பணக்காரர்களாகவே, எப்பவுமே பணக்காரர்களா, எப்பவுமே வியாபாரிகளா அவங்க இருப்பாங்க. அப்படி மனசுக்குள்ள அந்த உரு ஏற்றாமல் இருந்தால் அப்புறம் காமராஜர் மாதிரி தான் பணம் வந்தால் அது என்ன வந்திருக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு கூட பார்க்கல, அவங்க யாருன்னு கூட தெரியாது, இந்தான்னு தூக்கி கொடுத்துருவாங்க. அப்படி பணத்தை தூக்கி தூக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கையில் எதுவும் தங்காமல் போயிடும். பணத்தை வந்து பத்திரப்படுத்த தெரியணும். அந்த பத்திரப்படுத்துறதுக்கு அந்த மனசை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். பணத்தை எங்கேயும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறக்காக நான் பணக்காரன், நான் எனக்கு பணம் வரும், நான் அதை செலவழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கிறதோ அல்லது மனசுலேயே அதை உருவேற்றிக்கிறதோ வந்து அவங்க தான் அதை செய்வாங்க. இதை தான் வந்து மேலை நாடுகளில் இதை சொல்லி தான் இந்த மாதிரி எழுதி வைக்க சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நாட்டில் தான் முன்னாடி இருக்கிற எல்லாத்தையும் விட்டுருவாங்க, கடைசியில் எழுதி வச்சுக்கோ, அதை படித்து வச்சுக்கோ, உனக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் தன்னை போல் வராது, வியாபாரமோ ஏதாவது ஒன்று செஞ்சாதான் பணம் வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிறைய பேர்த்துக்கு உங்களுக்கு தோணி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டா பணம் வருமா, சும்மா ஃப்ரீயாக ஒன்றுமே வேலை எதுவும் செய்யாமல் சும்மா எழுதி மட்டும் வச்சா பணம் வருமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அதுதான் இது வந்து எழுதி வைக்கிறது சும்மா இருக்கிறவங்களுக்கு இல்லை, ஒரு மிகப்பெரிய வியாபாரிகளுக்கும் பெரிய ஒரு தொழிலதிபர்களுக்கும் அந்த மாதிரி ஆட்கள் எங்கேயும் அவங்க மனசு வந்து எந்த இடத்துலையும் மாறிடக்கூடாது. ஒரு கஷ்டப்படுறவங்கள பார்த்தா ஒரு வெட்டி செலவு பண்ணிடுறதோ, இல்லை கொஞ்சம் யாராவது வந்து ப்ளீஸ்ன்னு கெஞ்சி கேட்டால் பணத்தை தூக்கி கொடுத்துட்றதோ அதெல்லாம் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு மந்திரம் மாதிரி அவங்க இதை, நான் பணக்காரனாக இருக்கணும் அப்படின்னா நான் பணத்தை பத்திரப்படுத்தணும், எனக்கு நிறைய பணம் வரும், நான் எப்போவுமே பணக்காரன் அப்படின்னு அவங்க மனசு உரு போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி ஒரு வேளை போடாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறேன்னா எழுதுன்றாங்க. எழுத எழுத அவங்க மனசில் அது ஏறி அவங்க வந்து எந்த இடத்துலையும் வியாபாரத்தை தொலைச்சிடாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களோ தவிர சாதா மக்களுக்கோ சும்மா வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறவங்களுக்கோ இந்த மந்திரம் எந்தவித வேலையும் செய்யவே செய்யாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.